தாய் மாமன் கையில குச்சியை கொடுத்து குச்சி கட்ட சொல்லுவாங்க.
குச்சு குட்டி குச்சு கட்டி.
அப்ப தலையில தண்ணி ஊத்தி சொல்லுவாங்க, நான் பெத்த மகளே, இது வரைக்கும் சின்ன பிள்ளையா இருந்தேன், இப்ப பெரிய மனுஷன் ஆயிட்ட, நம்ம குடும்பமானமே உன் கையில தான் இருக்கு, இதை மனசுல நினைச்சு உன் வலது காலை தூக்கி வச்சு வாத்தான் வாங்க.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு வாட்டி காலை தூக்கணும். ஏய் சத்யபிரியா, காலை தூக்கணும். அடுத்து கல்யாணம் பண்ணி போறீங்க.
ஆமா
கல்யாணம் பண்ணி போனீங்கன்னா மறுவீட்டு உங்க மாமியார் சொல்லுமா, மருமகளே, என் குழந்தைக்கு வந்த குணமகளே, இந்த இதை புடி, குத்து வழக்க புடி, பிடிக்க சொல்லி வலது காலை தூக்கி வர சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஆட்ட காலை தூக்கணும்.
ஆமா, நாங்க.
அப்ப காலை தூக்குறது யாரு? பொம்பளை தானே.
ஆமா.
அப்புறம் என்ன
ஏ நீ என்ன கூந்தலுக்கு பேசிருக்க? ஏ பொம்பளை இல்லாம உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது.
யார் சொன்னா?
ஆனந்த்குமாரே, நான் சொல்றேன்.
அதெல்லாம் அந்த காலம்.
இந்த காலத்தை இங்க யாரு பொம்பளை இல்லாம உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, நான் நிரூபிக்கிறேன்.
இங்க ஆம்பளை இல்லாம உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன் கல்யாணம் பண்ணாம ஆளு வாழ்ந்தது இல்லையா?
இருக்காங்கல்ல, கல்யாணம் பண்ணாம யார் இருந்திருக்கா?
யார் வந்திருக்கா? ஏபிஜே அப்துல் கலாம் கல்யாணம் பண்ணாரா?
இல்ல, அவரு பிள்ளை குட்டி இல்லல்ல.
கல்யாணம் பண்ணாம தானே இருந்தாரு. பிள்ளை குட்டிலாம் தேவையில்லம்மா. பிறந்தா நமக்கு ஒரு பிள்ளை தான் பிறக்கும். ஆனா படைச்சு சாதிச்சோம்னா ஆயிரம் பிள்ளைய உருவாகும்.
அப்படிங்களா?
அதை தெரிஞ்சுக்க.
மேல இருக்கிற யாரு?
மேல இருக்கிறது ஆக கைதட்டி உள்ளவங்களுக்கு நன்றி வணக்கம்.
இப்பவும் என் கூட்டம் தான் கட்டுது.
மேல இருக்கிறது ஆகாச வாகினி பூமாதேவி, ஒரு பொம்பளை, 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 தாய்நாடு.
மேல இருக்கிற யாரு? கீழே இருக்க யாரு? உன்னை பெற்றது யாரு? உன்னை கட்டிக்க போற யாரு? உன்னோட கூட பிறந்தது யாரு? இது என்ன நாடு? ஒரு காலில் முள்ளு குத்துருது, என்ன சொல்லி புடுங்குற?
அம்மா அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறோம்.
என்ன கூப்பிடுற?
அம்மா காரணம் இருக்கு.
ஏன் உங்க அப்பனை கூப்பிட வேண்டியதானே? எப்படி
எதுக்காக வலிக்கிற நேரத்தில் இப்ப நாலு நாளா தின்னுட்டு அலசலா இருக்கும் வகுத்துல முன்றைக்கு வெளியவே போயிருக்காது. கக்கூசில் உட்காந்து முக்குவேன், அம்மா அம்மா லொபக்குன்னு வெளியில வந்ததுக்கப்புறம் சொல்லுவேன், அப்பாட இப்ப தாண்டா வகுறு கலகலன்னு. வெளியில நடந்து போவேன், காலில் அப்படி கல்லு தட்டி அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதே மருந்து போட்டுன்னு அப்பாட இப்ப தாண்டா சுகமா இருக்கு. எதுக்கு சுகமா இருக்கிற நேரத்துல அப்பாவையும் கஷ்டம் வர்ற நேரத்துல அம்மாவையும் கஷ்ட கூப்பிட தெரியுமா?
இப்ப கஷ்டப்படுறது யாரு?
அம்மாவுடைய வழியினால பிறக்கிறோமா, அப்பாவுடைய சுகத்துக்காக பிறக்கிறோம்.
ஆஹ் அப்பாலோ அம்மாவோட வலிக்காக
அதுக்காகத்தான் அம்மாவுடைய வலியை, பிரசவ வழியில அம்மாவுடைய வலியில துடிதுடிச்சு பிறக்கிறோம்.
மறுபிறவி.
அம்மா நீ இப்ப கேட்கிறியே, மேல இருக்கிறது யாரு, கீழே இருக்கிறது யாரு?
ஒரு பொம்பளை என்ன பண்ணன கேப்பல? பொம்பளை நாங்க ஆகாசவாணி பூமாதேவி.
இந்த இடையில மூணு நாலு பேர் ஆம்பளை பையன் இல்லைன்னா உங்களால் ஒண்ணும் பண்ண முடியாது.
அவன் எவன் மூணு பேரும்
வாயு பகவான், வருண பகவான், அக்னி பகவான் இல்லைன்னு வச்சுக்க மூணு பேர்த்துக்குமே வேஸ்டா போகும்.
போலீஸ்காரன் வர சொல்லுவான் உள்ள தள்ளத்துக்கு.
ஏம்மா?
என்ன மூணு பேர்த்து உள்ள தள்ள சொல்ற?
இல்லம்மா, மூணு பேர் இருந்தா தான் இந்த ரெண்டு பொம்பளைக்கு வேலைன்னு சொல்ல வரேன்.
எப்படி
வாயு பகவான் இருக்கணும், வருண பகவான் இருக்கணும், அக்னி பகவான் இருக்கணும்.
எப்படி
இவங்க மூணு பேர் இருந்து தலையில நல்லா மழை பொழிஞ்சாத்தான் என்ன மாதிரி ஒரு ஆம்பளை கொழுவுல போட்டு ஓட்ட முடியும். அதை பார்த்துக்க எப்படி கொழுவை காமி நான் ஓட்டி காமிக்கிறேன்
எப்படி சார்? எப்படி? இல்ல ரொம்ப நாளா அந்த வாய் வரப்பெல்லாம் ஒரு ஊரை மழைய பேலாம இருக்க, அப்ப உங்க வண்டியில தண்ணி இல்லையா?
சொல்றேன் கேளுமா. அப்பையும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? என்னை மாதிரி ஒரு ஆம்பளை கூட்டு போய் போர் போட சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஒரு
போர் போட்டு அந்த தண்ணியை வச்சு விவசாயம் பண்ணுவாங்க.
அப்படியே புங்கு தளைஞ்சு போயிரு.
ரொம்ப பேசுற யாரு பெண்கள்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ரொம்ப அதிகமா போற. ஆஹ்
என்னை பத்த தாய்மார்கள் எவ்வளவு அமைதியா இருக்காங்க. அவங்க மூத்தரத்தை வாங்கி குடி, உனக்கு அப்பயே பெண்கள் மூத்திரத்தை குடிக்கிற பத்தி தப்பு கிடையாது.
அவங்க மூத்தத்தை வாங்கி அவங்க மூத்தத்தை வாங்கி குடி, உனக்கு அறிவு வரும்.
ஆண்கள் மூத்திரத்தை மட்டும் குடிக்க சொல்லாத.
ஏன்
அவன் ஆளுக்கு ஒரு சரக்கு போட்டு உட்காந்துருப்பியான். அவன் மூத்திரத்தை குடிச்சு தலைவலி வர்றதுக்கா? ஏன் இப்ப மூத்திரம் நான் குவிக்கிற?
நீ தானே கோவிக்கிற?
இப்ப நம்ம பொன்னழகி கோயில் இருக்கு.
ஆமா
பொன்னழகி கோயில்ல வந்து தங்க கலசம் வச்சிருப்பாங்க.
ஆமா, வச்சாலும் ஐம்பது லட்சம் கும்பாபிஷேகத்துல என்ன தெளிப்பாங்க?
தங்க கலசமே வச்சாலும் கும்பாபிஷேகத்தன்னைக்கு புரோகிதர் என்ன தெளிப்பாரு? கோமியம், பசுவ மாட்டு மூத்திரம்.
அது யார் கோமியா? அப்ப அங்க தெளிக்கிற யாரு?
பசுவ மாடு என்ன இனம்?
என்ன எண்ணத்தை சேர்ந்தது?
பெண் இனத்தை சேர்ந்தது.
அப்ப அங்க யாருங்க தெளிக்கிறாங்க?
அப்புறம் பெம்பளை மூத்திரத்துக்கு எவ்வளவு தான் ஒண்ணும்ல.
ஆஹ் பாத்தியா ஆனந்தகுமார் அண்ணே, எங்க மூத்திரத்துக்கு எவ்வளவு மவுசு வருங்க.
என்னம்மா உண்மைக்குமே
உனக்கு மஞ்ச காமால வந்துச்சுன்னு வச்சுக்க, நீ எங்கள்கிட்ட வாங்கி குடிக்கணும்.
இன்னொன்னு தெரியுமா? துளசி அம்மான்னு ஒரு தூசி அம்மான்னு ஒரு அம்மா இருக்கு. அது பொம்பளைக்கு போட்டுச்சுன்னா ஆம்பளை மூத்திரத்தை வாங்கி தரணும்னு அதை தெரிஞ்சுக்க. முத ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நீ தான் சிறுவயலில் இருக்கக்கூடிய பசுவ மாடு.
நீங்க
நான் இந்த ஊர் கோயிலுக்கு நேர்ந்துவிட்ட கோயில் காலை.
ஓஹோ காலையா?
நீங்க பசுவ மாடு அமாவாசை நேரத்தில் சினைக்காக கத்துவிய.
எப்படிங்க?
அப்போ நீங்க கத்துற சத்தம் எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்த காலைக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல.
ஏன்னா மைக் அப்படி இருக்குல்ல. எப்படி எப்படி எப்படி?
எப்படி ஓடியாரு தெரியுமா? பசுவ மாடு போத கத்தேன். அம்மா
இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு யார் கேக்குறது?
எங்க இருக்கீங்க? பசுவ மாடு கேட்குது.
அதுக்கு இந்த காளை மாடு என்ன சொல்ல?
உடனே இந்த காளை மாடு என்ன சொல்ல தெரியுமா? அங்கிருந்து
இதுக்கு என்ன அர்த்தம்?
நான் இப்பத்தான் நம்ம சிறுவைய வயக்காட்டுக்குள்ள மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கேன் சொன்னோடனே திருப்பி பசுவ மாடு கத்தும்.
எப்படி?
அம்மா சீக்கிரமா ஓடியாங்க, மைத்த புடுங்க, காதல் பண்ணாதே அம்மா.
இதுக்கு என்ன அர்த்தம்? எதுக்கு?
உடனே காளை மாடு அங்கிருந்து என்ன தெரியுமா?
ம் ம் இதுக்கு என்ன அர்த்தம்?
நல்லா மண்டையை மேலே தூக்கிக்கிட்டு சொன்னோடனே திருப்பி பசுவ மாடு அடிபக்கத்துல இருந்து ஆங்காரமா கத்தும்.
எப்படி?
அம்மா
இதுக்கு என்ன?
வந்துட்டியா?
எதுக்கு?
உடனே இந்த காலை உன் முன்னாடிதான் நிக்கிறேன். உடனே இந்த பசுவ மாடு அனத்தல் பண்ணுமாறு.
எப்படி?
அம்மா அப்ப ஆரம்பிடா காளையா.
என்னத்தங்க? சரி சரி சரி.
உடனே இந்த காளை மாடு அவ்வளவு தூரம் ஓடி அந்த மண்டை எடறி விட்டு விழுந்துரும்.
ஆ ஆ
விழுந்த உடனே இந்த இழைச்சுக்கிட்டு மாக்களிக்கு தருமடிக்கு வேலை செய்யாது. உடனே இந்த பசுவ மாடு எப்படி உணர்ச்சியை தூண்டும் தெரியுமா? அம்மா
திடீர்னு சவுண்டு.
இப்பத்தான் பசுவ மாடு கோமியத்தை வெளியே விடு.
ஓ, இந்த மூத்திரத்தை இந்த காலை எப்படி குடிக்கு?
இந்த காளை மாடு சும்மா இருக்குமா?
ஆ ஆத்தா வாய பாருங்க, அப்படியே இருக்கு பாருங்க.
எதுக்கு மூஞ்சியை சுளிக்குது? மூத்தரை இனிக்கலையா உப்பு கைக்குதான். இன்னைக்கு காலை சும்மா இருக்குமா? ரொம்ப வினையா பேசிக்கிட்டு இருக்க.
ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்க.
போட்டி போட்டு பேசிறியா?
பேசு பாப்போமா?
என் கூட போட்டி போட்டு பேசுறியா?
என்கிட்ட நீ போட்டு போட்டு பேசுவியா?
பாப்போமா?
பாத்துருவான்.
ஒண்ணுமே.
நான் ரெண்டுமே, நான் ஓடுவேன், நான் பறப்பேன், நான் நிற்பேன்.
நான் நடப்பேன், நான் எந்திரிப்பேன், நான் உட்காருவேன், நான் ஆம்பேன். சொல்லு, நான் ஊம்பேன் சொல்லு.
அதுக்கு தானே உன்னைய கூட்டிட்டு வந்திருக்கு.
ஏமா பேசு.
பேசு மாமா, சொல்லு மாமா. ஏன் நீ என்ன பண்ற?
என்ன உனக்கு முத்தம் கொடுக்குறாரா சுரேஷ்? வாய் நல்ல வாய் நல்ல பீவாடையா இருக்குமே. ஏப்பா சுரேஷ், வாய் பீவாடையா இருக்குமே.
ஆமா, இங்கே டான்சராக நடிக்கும் சத்யபிரியா அவர்களுக்கு எம்ஜிஆர் மன்ற குழு தலைவி அன்பு உள்ளங்கள் லெபிரி அழகப்பன் பொன்னி அன்பு உள்ளங்கள் ஐநூற்றி ஒரு ரூபாய் அன்பளித்தை கௌரவப்படுத்தார்கள். நன்றி சொல்லினார்.
எனக்கு அன்பு கொடுத்து கௌரவப்படுத்திய அக்கா அவர்களுக்கு என் சரவும் என் நாடகக்குழு சரவும் என் குடும்பத்தின் சரவும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதனால இந்த பிள்ளை என்ன சொல்லுமா?
எப்படி?
வித்தால கள்ளி விறகுடிக்க போனாலாம் கத்தால முள்ள கொத்தோட அழுதாலும்.
ஆஹா.
நாட்டான்ஸ் கோட்டை ஐயாவுக்கு இருக்கா நாலு பக்கம் ஓட்ட நாங்களாம்.